பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் இந்த நாளிலும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். 2 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரீயை நோக்கி, நீ உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாகிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது 7 வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். அந்த ஸ்திரீ உடனே எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் வீட்டாரோடு கூட புறப்பட்டு பெலிஸ்தரின் தேசத்தில் போய் 7 வருஷம் சஞ்சரித்தாள். பிரியமானவர்களே, 7 வருஷம் சஞ்சரித்து அந்த பஞ்சம் தீர்ந்த பிறகு 7 வருஷம் சென்ற பின்பு அவள் பெலிஸ்தரின் தேசத்தை விட்டு திரும்ப வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிடும்படி அவள் போகிறார். பிரியமானவர்கள், இந்த நாட்களிலும் கர்த்தருடைய சத்தத்தை தூதர்கள் மூலம், ஊழியக்காரர்கள் மூலம், தீர்க்கதரிசிகள் மூலம், இது எழுதப்பட்ட இந்த லோகோஸ் வார்த்தைகள் மூலம் உங்களுக்கு வந்ததென்றால் அந்த வார்த்தைக்கு உடனே நீங்கள் கீழ்ப்படிந்து செவி சாய்த்தீர்கள் என்றார் என் தேவனாகிய கர்த்தர் பாருங்கள், பஞ்ச காலத்தில் அவர்களை மறைத்து ஒளிப்பிடத்தில் வைத்து அவர் பாதுகாத்து திரும்ப அவங்க விட்டு வந்த தேசத்திற்கு அவர் திருப்பி வர செய்கிறார். அப்படி அவள் திரும்பி வரும் பொழுது அவள் விட்டு போன வயல், நிலம், வீடை எல்லாம் அந்த ராஜாவிடத்தில் வந்து பெற்றுக்கொள்ளும்படி அவள் முறையிட செல்லும் பொழுது அவளுக்காக பரிந்து பேச அந்த இடத்தில் கேயாசை என் தேவனாகிய கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அவர் வந்து நிற்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. ஆனால் உங்களுக்காக என் தேவனாய் கர்த்தர் இதை கேட்கும் போது யாரோ ஒரு நபர்களுக்கு இல்லை பலருக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேசுகள், வீட்டுல பிரச்சனை, நிலத்துல பிரச்சனை, எது வேணா இருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல கொஞ்ச நாளைக்கு நீங்க அமைதியா இருங்கன்னு தேவனாகிய கர்த்தர் வார்த்தையின் மூலம் உங்களை பேசியிருப்பார் என்றார். நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஜெயம் எடுக்க உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய வறுமையில நீங்க கொஞ்ச காலம் கடன் பிரச்சனையில நீங்க போராடி தவித்து சில காலங்கள் மறைந்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருந்திருந்தார் என் தேவனாய் கர்த்தர் மறுபடியும் அந்த இடத்திலிருந்து உங்களை உயிர்ப்பிக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். எப்பொழுது நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வார்த்தைக்கு நடுங்கும் போது, இங்கே அவள் விட்டு வந்த நிலத்தை வீட்டை கேட்க ராஜா இடத்தில் வரும்போது ராஜா என்ன செய்கிறார் பாருங்கள். இவள் தீர்க்கதரிசி சொன்னதை கேட்டுதான் அங்க போனேன் வந்தேன் என்று சொல்லும்போது அந்த தீர்க்கதரிசி இன்னும் என்னென்ன அற்புத அதிசயங்கள் செய்தார் என்று சொல்லி அவளை சொல்ல சொல்லுகிறார். பாருங்கள், கேயாஸ் சொல்லுகிறார், மரித்து போன குழந்தையை எலிசா தீர்க்கதரிசி உயிரோடு எழுப்பினது இந்த சகோதரியோட, இந்த பெண்ணோட, இந்த ஸ்திரீயோட மகனை தான் உயிர்ப்பித்தார் என்று சொல்லி அந்த தாயையும் மகனையும் அங்கு காட்டுகிறார். பாருங்கள், உங்கள் மூலம் தேவனோட நாமம் எல்லா இடத்திலும் மகிமைப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அந்த ஸ்திரீ கேட்டதற்கும் அவளுக்கு ராஜா என்ன சொல்லுகிறார் பாருங்கள், அவள் தேசத்தை விட்டு போன நாள்ல இருந்து இந்நாள் வரைக்கும் அந்த நிலத்துல, அவளோட நிலத்துல என்னெல்லாம் விளைச்சல் வந்துச்சோ அது ஒண்ணு கூட குறையாம அவளுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ராஜா சொல்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்க கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்றால் நீங்க விளைக்க வேண்டியதில்லை, நீங்க வேலை செய்ய வேண்டியதில்லை. யாரோ ஒருத்தர் அதை பயிரிட்டு அதை விளைய செய்து கர்த்தர் நீர் பாய்ச்சி அதோட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நிச்சயமா உங்க களஞ்சியங்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் பாருங்கள். பிரியமானவர்களே, இதுதான் ஆசீர்வாதம். இந்த 6வது மாதத்திலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உண்டு. எப்பொழுது? கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும்போது, இரவும் பகலும் வேதத்தை நீங்கள் தியானிக்கும் பொழுது, பரிசுத்தாவியின் உதவியோடு வழி நடத்தப்படும் போது, பரிசுத்தாவின் சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, பரிசுத்தாவின் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் அந்த ஆலோசனைப்படி நடக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக மற்ற மனிதருடைய கண்கள் தயவு கிடைக்க செய்வார். அவர் பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிற ஆவியானவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சூனமித்தியா ஸ்திரீக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். அது உங்கள் குடும்பங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமா மாறும். நீங்க இழந்து போனதை இரட்டிப்பாய் அவர் கொடுப்பார். நீங்க காத்திருக்க வேண்டிய வேலை வரைக்கும் காத்திருக்கணும். ஒரு ஆசீர்வாதத்திற்காக அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து போங்க என்று சொன்ன போகணும். கொஞ்ச காலத்துக்கு கர்த்தருடைய கரத்துக்குள் நீங்கள் அடங்கி இருக்க வேண்டிய வேலை இது. என் தேவனாய் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற வேலை இதுதான். ரெண்டு ஆசீர்வாதங்களும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிரியமானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற எந்த சகோதரியோ குடும்பமோ யாராக இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையிலும் இழந்து போனதை கர்த்தர் திருப்பி இரட்டிப்பாய் கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இவருடைய சத்துருக்களும் பகைஞர்களும் துன்மார்க்களும் துஷ்டர்களும் இவர்களை கண்டு நடுங்கட்டும் ஏசப்பா. இவருடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால இவர்களுக்காய் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி ஏவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.